கண்டவைகளுக்கும் கேட்டவைகளுக்கும் அனைவர் முன்பும் நீர் சாட்சியாய் இருக்க வேண்டும். திருத்தூதர் பணிகள் 22ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்போஸ்தலர் 22:15வது வசனம். ஒரு மனிதர் மனம் மாறி ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அப்ப ஏற்றுக்கொண்ட உடனே அவர் என்ன செய்யறார், அவர் வந்து அதை எழுத்து வடிவம் கொடுத்து, என் வாழ்க்கையில நான் வந்து துன்மார்க்கமா வாழ்ந்தேன், ஆனால் ஆண்டவர் இயேசு என்னை சந்தித்தார், என்னிடத்தில் இப்படிப்பட்ட மனமாற்றம் நிகழ்ந்தது என்று சொல்லி ஒரு கைப்பிரதியாக சாட்சியாக தன்னுடைய வாழ்வை சாட்சியாக எழுதி எல்லாருக்கும் அதை கைப்பிரதியாக கொடுத்து ஊழியம் செய்து வந்தார். அப்போ அவருக்கு எல்லாமே தீர்ந்து போச்சு, ஒன்னே ஒண்ணு மட்டும் இருந்தது. அதை அவங்க வீட்டுல வந்து அவங்க மனைவி இடத்துல கொடுத்து இதை பத்திரமா ஒரு டிராவ்ல வைக்க சொல்லி சொல்லிட்டார். இப்ப அது தற்செயலா அந்த வீட்டுக்கு ஒரு ஊழியக்காரர் வர்றார், ஜெபிக்கிறதுக்காக வந்தார். ஜெபிக்க வந்து ஒரு இடத்துல இவர் சொல்றார், ஐயா நான் இந்த மாதிரி ஒரு கைப்பிரதை எழுதி நான் கொடுத்துட்டு இருந்தேன், என்கிட்ட ஒண்ணு இருக்கு, நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு உடனே இவர் சரி நான் கொடுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு அந்த ஊழியக்காரர் சொன்னார். உடனே அவர் என்ன பண்றாரு, அவங்க மனைவியை பார்த்து, அம்மா அந்த டிராவ்ல இருக்கிற அந்த சாட்சியின் கைப்பிரதி எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே அவங்க மனைவி போறாங்க, அந்த டிராவை திறக்கிறாங்க, அதனை காணல. அப்போ அவங்க அங்கிருந்து குரல் கொடுக்குறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க உங்க சாட்சி காணல அப்படின்றாங்க. அப்போ இது கேட்டோடனே சாட்சி இல்லையா அப்படின்னு அப்போ பார்த்தா அது தூள் தூளா எலி கிச்சு அது கிடிச்சு போட்டிருக்கு. சரி, இப்படிதாங்க பல நேரங்கள்ல நம்ம வாழ்க்கை கூட சாட்சி இல்லாம போகுது, சாட்சி காணாம போகுது. அப்போ நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஒரு சில விஷயங்கள் நம்மை பிடித்து கொள்ளும் பொழுது, தீமைகள் நம்மை ஆட்கொள்ளும் பொழுது, அல்லது நான் மீட்கப்பட்டுட்டேன் அப்படின்ற ஒரு பெருமிதம் நமக்குள்ள வந்து நம்ம எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வாழ்க்கை, கிறிஸ்துவ வாழ்க்கை சாட்சி இல்லாமல் போகிறது, சாட்சி காணாமலே போகிறது. அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுவுக்கு எப்பொழுது நற்சாட்சி உள்ளவர்களாய் நம்ம வாழணுங்க. நம்முடைய வார்த்தை, நம்முடைய சொல் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்முடைய வாழ்வும் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்வு இயேசுவுக்கு நாம் ஒரு சாட்சி உள்ளவர்களாய், பிற மனிதர்களுக்கு முன்பதாக நாம் நற்சாட்சி உள்ளவர்களாய் நம்ம வாழ வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாய் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்வாக நாம் வாழ வேண்டுங்க. அந்த வாழ்வை வாழ்வது எளிது அல்ல, மிகவும் கடினம். இயேசுவை போல நம்ம வாழணும்னா முடியாது. ஆனால் ஓரளவு நாம் இயேசுவை போல வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய முடியும். அப்படி என்றால் இந்த முயற்சி செய்வதற்கு நமக்கு எது நமக்கு உதவியா இருக்குன்னா ஜெபம் தான், ஆண்டவர்கிட்ட மன்றாடுவது தான், திருமறை வசனங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிப்பது தான். அப்ப இயேசுவோடு நாம் இணைந்து நம்ம பயணிக்கும் பொழுது இயேசுவாகவே நம்மாலே மாற முடியும். அப்படி என்றால் இந்த உலகத்திற்கு இயேசுவை பிரதிபலித்து நற்சாட்சிகளாய் நம்ம வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் நாங்கள் உமக்கு நற்சாட்சியாய் விளங்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.